ஒரு கிராமத்துல இருக்க மலைக்கு ஓரமா அம்மா மற்றும் மகள் நாகினி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அம்மா கிட்ட, அம்மா போர் அடிக்குதுமா, எங்கேயாச்சும் வெளியில உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் போறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நடந்து போறாங்க. திடீர்னு காவியா நாகினிக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. போற வழியில நிறைய மரங்கள் இருக்கும்ல, அதுல இருந்து உனக்கு நான் பழங்கள் பறிச்சு தரேன் சொல்லி அம்மா நாகினி காவியா நாகினிய கூட்டிட்டு போறாங்க. கால் வலிக்குதுமா, நீங்க போய் எனக்கு பழங்கள் பறிச்சு கொண்டு வாங்கம்மா. இனியும் நீ யாரு கண்ணுலயும் படாம இங்கேயே நில்லுமா, நான் போய் பழங்கள் பறிச்சு கொண்டு வரேன். அம்மா பழங்கள் கொண்டு வரேன்னு தானே போனாங்க, இன்னும் வரலையே. அந்த வழியா வந்த ராமு சோமுன்னு ரெண்டு நண்பர்கள் வராங்க. அங்க பாருடா, அங்க ஏதோ ஒரு பொண்ணு நிக்குது. இல்ல அது பொண்ணு இல்ல, அது ஒரு நாகினின்னு நினைக்கிறேன். நம்ம இந்த நாகினிய கடத்திட்டு போய் வித்துடலாம்டா, நமக்கு நிறைய காசு கிடைக்கும்ல. நாகினி அவங்க அம்மாக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா.